பின்னால் இருக்கக்கூடிய முன்னால் இடத்தை பூர்த்தி செய்யுங்க. முன்னால் சஃப்புக்கு வாங்க, முன்னால் இடங்களை பூர்த்தி செய்யுங்க. இரண்டு அளவு சஃப்புகளை பூர்த்தி செய்யுங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா வ அப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு இடம் அந்த ஊருடைய மஸ்ஜித் என்பதாக சொன்னாங்க. வ அப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா, அல்லாஹ்வுக்கு ஆக வெறுப்பான இடம், ஆக வெறுப்பான இடம் அந்த ஊருடைய கடை தெரு. எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், மஸ்ஜித் கண்ணியமான ஒரு இடம், சிறந்த ஒரு இடம். அதுல இருந்தாலும் நன்மை, சாப்பிட்டாலும் நன்மை, தூங்கினாலும் நன்மை. ஏ மஸ்ஜிதுடைய இருக்கக்கூடிய நேரத்துல மலக்குமாருடைய சுஹ்பத்தோட ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதல், துனியாவுடைய வஸ்துக்கள் துனியாவுடைய மோகங்கள் மிக குறைவு. அல்லாத மாளிகையில இருந்தா எங்கட உள்ளங்கள் அதிகமாக சொல்ல போனா ரப்புடைய நினைவு உள்ளத்துக்கு வரும், அல்லாத சிந்தனை உள்ளத்துக்கு வரும். கடத்தருவுல போய்த்து பார்த்தா எல்லாத்துடைய பேச்சையும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தற்காலத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்த பேசுவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா எங்க எல்லாத்துக்கும் தெரியும், அடுத்த மாதம் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விடயம்தான் தேர்தல். இதனுடைய விடயங்கள் பேச்சுவார்த்தை தான் கண்டவர்களுக்கெல்லாம் பேச்சு நடந்து கொண்டிருக்கும். அவரு இவரு இவரு அவருன்னு மாறி மாறி எவருட சிந்தனைக்கு யார் யார் படுகிறார்களோ அவர்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இதனால் மனிதர்களுடைய உள்ளங்கள் ஒன்று சேருவதில்லை. மனிதனுடைய சிந்தனை அல்லாஹ்க்கு மத்தியில் உருவாக்குவது கிடையாது. இது எல்லாம் துனியாவுடைய விடயங்கள் பேசப்படக்கூடிய நேரத்தில் உள்ளம் துனியாவும் மூலமாக மோகம் கொள்கிறது. இதைத்தான் அல்லாஹ் வெறுத்தான், மிக வெறுப்பான ஒரு இடம். அடுத்தது பாருங்க, மஸ்ஜிதுல நாங்கெல்லாம் எங்களுக்கு தீனுடைய விளக்கத்தை நசீபாக்கணும். மஸ்ஜித் மிக கண்ணியமான இடம். எந்த அளவுன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல ஒரு கலிமா சொல்லாத மாற்று மதத்தை ஒருத்தரை கொண்டாந்து மஸ்ஜிதுடைய தூண்ல வச்சு கட்டப்படுது. வெறுமனே மஸ்ஜிதுடைய தூண்ல வச்சு கட்டப்பட்டு அவருக்கு கலிமா சொல்ல சொல்லல, தொழும்படி சொல்லல, அவரை அவரை மாத்திரம் அந்த தூண்ல கட்டி வைக்கப்பட்டதுக்கு பின்னால சஹாபாக்கள் அவர்களுடைய அமல்கள் அவருடைய விடயங்களை செஞ்சு கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னால வரலாறு பேசப்படுது, அவர் மஸ்ஜிதை விட்டு போகக்கூடிய நேரத்துல மஸ்ஜிதுல மலத்தை கழிச்சிட்டு போறாரு. கழிச்சிட்டு அவர் செல்றாரு. திரும்ப வரக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஹ்லாக்கா பாருங்க, துப்புரவு செஞ்சு கொண்டிருந்தாங்க. இந்த கலிமா சொல்லாத அந்த மனிதன் ஒரே ஒரு விடயத்தை தான் பார்த்த, நான் கழித்த மலத்தை சுத்தம் செய்வதை பார்த்து இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட மார்க்கம், அதை விளங்கி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை ஏற்றுக்கொண்டார்கள். மஸ்ஜிதுலுக்கு வந்து கட்டி போட்டது மாத்திரம்தான், அதுல இருந்து அவர் மலம் கழித்து விட்டு சென்றாரு. அதே சுத்தம் செய்யறத பார்த்து தான் இஸ்லாத்துலுக்கு நுழைஞ்சாங்க. நாங்க இன்னைக்கு மஸ்ஜிதுல அமல் செய்யறோம், தொழுகிறோம், துவா செய்யறோம், தஹஜ்ஜத்துடைய அமல், எல்லா விஷயங்களையும் மஸ்ஜிதுலுக்கு தான் அமல் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதனுடைய பிரதிபலன் ஏன் வெளிப்படுத்துதில்லை? அதனுடைய பிரதிபலன் ஏன் வெளிக்காட்டுதில்லை? மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக வேண்டி ரப்ப சந்தோஷப்படுத்துறதுக்கு. அது மஸ்ஜித கட்ட கட்டினாலும் சரி, மஸ்ஜித அலங்காரம் செஞ்சாலும் சரி, மஸ்ஜித பராமரிச்சாலும் சரி, சுத்தம் செஞ்சாலும் சரி, அது மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக ரப்புக்கு மாத்திரம்னு வரணும். இன்றைக்கு எல்லாத்துடைய உள்ளமும் அவர் பார்க்கிறாரு, இவர் கேட்கிறாரு, அந்த ஆஜியார் இந்த ஆஜியார், இவருக்காக வேண்டி அவருக்காக வேண்டித்தான் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அவங்க பார்க்கிறாங்க, நாங்க இபாதத் செய்றோம். இது யாருக்காக? மற்றவர்களுக்காக. இதனுடையதான் பிரதிபலன் எங்களுக்கு, அதனுடைய விடயங்கள் எங்களை வெளிப்படுத்துது இல்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, மிக முக்கியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை ஆப்பப்படுத்தினாங்க. இந்த ஹதீஸ்ல குல்லுக்குன் ராயின் வ குல்லுக்குன் மஸ்ஊலுன் அன் ராயியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு பொறுப்புதாரிகள்டையும் அவர்களுடைய பொறுப்பை அல்லாஹ் விசாரிப்பான், அல்லாஹ் விசாரிப்பான், அதற்கு பதில் சொல்லியே ஆகணும்.
நாங்க நினைக்க கூடா மதரசா இருக்கி, மதரசாட முதீர் இருக்கிறாரு, உஸ்தாத்மார்கள் இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட தான் கேள்வி போல. இல்லாட்டி மஸ்ஜித் எடுத்துக்கொண்டா மஸ்ஜிதுல நிர்வாகிகள் இருக்கிறாங்க, இமாம் இருக்கிறாங்க, இவங்களுக்கு தான் இந்த ஹதீஸ். அப்படி இல்லைன்னு சொன்னா குறிப்பிட்ட எங்கட தலையில படுற இதுகளை வச்சுட்டாங்க, நாட்டுடையோ ஊருடையோ ஏதோ உண்டு. நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்குன் ராயின் வ குல்லுக்குன் மஸ்ஊலுன் அன் ராயியா. நீங்க ஒவ்வொரு பொறுப்புதாரிகள்ட்டையும் உங்களோட பொறுப்பு அல்லாஹ் விசாரிப்பான். பொறுப்பை சரியா செய்யலையா உலகத்திலே பருப்பு தான், மௌத்துக்கு பின்னால நெருப்பு தான், வேற சந்தேகம் கிடையாது. இல்லாம் கண்ணே பறிப்பு, கேட்டு திங்கிற பறிப்புண்டு. ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்டாங்க, யார சொல்லா எனக்கு அதை பதவியை தாங்களே, அந்த பொறுப்பை கொஞ்சம் தாங்களேண்டு சொல்லுவாங்களே. இல்லாம் கண்ணே பறிப்பு, கேட்டு திங்கிற பருப்புன்னு சொல்லுவாங்க. தின்ற பருப்பு வேற, சரியா? என்ன செய்யப்பட்டுச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த வஈஃப், நீங்க பலகீனமானவர். அவருடைய இபாதத்துடைய லைனை பார்த்தா டாப் லெவல், டாப் லெவல் அமல் இபாதத் எல்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொறுப்பை சரியா செஞ்சு கொள்ள மாட்டீங்க. அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, பொறுப்புன்றது கண்ணியமானது. இந்த பொறுப்பு நாங்க நினைக்க கூடாது மஸ்ஜிதுடைய பொறுப்பு எங்களுக்கு நிர்வாக பொறுப்பு தந்துட்டா இந்த நிர்வாகத்துல ஹசரத்துக்கு சம்பளத்தை கொடுக்கறது, முஅத்தீனுக்கு சம்பளத்தை கொடுக்கறது, லீவு கொடுக்கறது, இதை பார்த்து நோன்பு வந்துட்டா கஞ்சை எப்படியோ பல பேர்ல தலையை கழுவி கஞ்சை கொடுக்கறது, ஈச்சப்பழத்தை கொடுக்கறது, ஹஜ்ஜுடைய தினம் வந்தா குர்பான் கொடுக்கறது, இதோட பொறுப்பு முடிஞ்சுன்னு நினைக்கப்படாது. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, வரலாற்று ஆசிரியர் பேசுறாங்க இந்த ஹதீஸுடைய விடயத்தை ஆப்பப்படுத்தக்கூடிய நேரத்துல மஸ்ஜிதுடைய நிர்வாகி பொறுப்புகளுக்கு அந்த ஊர்ல நடக்கக்கூடிய பாவம், அந்த பாவத்தை தட்டி கேட்கல, பாவத்தை தடை செய்யலன்னு சொன்னா இதுக்கு இவர்கள் அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லியே ஆகணும். அல்லாஹ் பொறுப்புடைய விடயத்தை எங்க வச்சு தெரியுமா கேட்பான்? இமாம்களுடைய அதிகமான இமாம்களுடைய கருத்து அல்லாஹ் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துல மின்னல் வேகத்துல கடக்கணும் நாங்க நினைக்கிறோமே, கடக்கும் போது அங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கு, சும்மா கடக்க இயலாது. அமல மட்டும் செஞ்சுட்டு இபாதத்தை செஞ்சுட்டு கேட்கலாம். அல்லாஹ் பொறுப்புகளை கேட்கக்கூடிய ஒரு இடம் அந்த பாலத்துல வச்சுத்தானா கேட்பான். சரியாக பதில் இல்லையா, நேர்மையான முறையில பதில் இல்லையா, அவர் கீழே தான் போவாரு. மின்னல் வேகத்துல அங்கல போயிடாது போயிடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, இது மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கு மாத்திரம் இல்ல, மதரசாக்களுடைய நிர்வாகிகளுக்கு மாத்திரம் இல்ல, குடும்பத்துடைய வாப்பமாருக்கும் தான் உம்மமாருக்கும் தான் இந்த பொறுப்பிருக்கி.
இதனுடைய விடயத்தை சொல்ல போனா ஏராளமான நேரங்கள் தேவை. அது கடையை எடுத்துக்கொண்டாலும் சரி, கடையில ஒருத்தர் இருக்கிறாரு, பொஸ் இருக்கிறாரு, நாலு பேர் வேலை செய்யறாண்டா அதனுடைய பொறுப்பு. அதே மாதிரி ஒரு கம்பெனி, ஒரே மாதிரி மதரசா, அதே மாதிரி மஸ்ஜிதுடைய, இப்படி எல்லா துறைகள்லையும் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்படுதோ அந்த பொறுப்புகளை சரியாக செய்யலண்டா அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில விசாரிப்பான். அங்க விசாரிச்சு அதனுடைய தீர்வு முடிவு என்ன தெரியுமா? சரியாக பதில் கொடுக்கல, நேர்மையாக இருக்கலண்டா இவர் போகக்கூடிய இடம் மிக பயங்கரமான இடம். அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, ஒரு வாப்பா ஒரு புள்ளைக்கு பொறுப்பு. வெறுமனே திருமணத்துக்கு பின்னால குழந்தைகள் கிடைச்சிருச்சு, பிள்ளைகள் கிடைச்சிருச்சு, ஏதோ வளர்த்து கொண்டு போறோம். வளர்த்து கொண்டு போகக்கூடிய நேரத்துல பாடசாலைக்கு அது இதுக்கு மதரசாக்களுக்கு எல்லாம் அனுப்பி முடிஞ்சு திருமணம் செஞ்சு வச்சுட்டா அவங்க உள்ளத்துல நினைக்கிறாங்க எந்த பொறுப்பு முடிஞ்சிண்டு. அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, அல்லாஹ் பொறுப்பை பத்தி விசாரிப்பான். இன்றைக்கு இந்த மஸ்ஜிது கட்டப்பட்டு இந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க நூத்துக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், இருநூறு பேர் ஜும்மாக்கு கலந்து கொள்ள முடியுமா இருந்து அந்த இருநூறு பேர்ல ஜும்மா முடியக்கூடிய நேரத்துல அப்படி பார்த்தேன்னு சொன்னா ஒரு நூறு பேர், மத்தவங்க கடைசிக்கு தான் வாரேன்னு சொன்னா கடைசிக்கு வந்துடுறாங்க. பெற்றோர்கள் வாராங்க, நாங்க நினைக்க கூடா நாங்க ஜும்மாக்கு தான் வாரோம், கடைசி தானே வந்துடுறோம். இதனுடைய விபரீதம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நாங்க தாமதமாகி வந்துட்டா நாளைக்கு எங்கட புள்ளைகள் மஸ்ஜிதுக்கு வாரத்துக்கு ஜும்மாவுடைய தினத்துல ஜும்மாக்கு வாரத்தை யோசிக்கும். ஏ வாப்பா பாங்கு சொல்லி ஜும்மாவும் முடிஞ்சு ஜும்மாவுடைய ஹுத்பாவும் முடிஞ்சு கடைசி நேரம் வார பின்னுக்கு உட்கார்ற, எங்க ஜும்மா முடியற இவர் சும்மா ஓட பாக்குற. இது ஜும்மாக்கு வந்தவங்க இல்ல, சும்மா வந்தவங்க. இவர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். பிள்ளைகள் நீங்க அதானுடைய மஸ்ஜிதில் அதான் சொல்லப்பட்டா ஹுத்பாக்கு சரியாக நேரத்துக்கு வரல, அங்க புள்ள போன்ல தொடர்பு, போனை பார்த்து கொண்டு மெசேஜ போட்டு கொண்டு வீடியோக்களை பார்த்து கொண்டு அங்க புள்ள இருக்கிறாண்டா வாப்பா பொறுப்பு, உங்களோட பொறுப்பை பத்தி கேட்கப்படும். மஸ்ஜிதுடைய ஹுத்பாவுடைய நேரத்துல கடமையான ஜும்மாவுடைய நேரத்துல நீங்க உங்களோட புள்ளைகளை சரியாக ஹேண்டில் பண்ணல, புள்ளைய சரியாக நீங்க என்ன செய்யல, பொறுப்பை நீங்க பார்க்கல, நீங்களும் லேட், உங்களோட புள்ளைகளும் லேட். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, இன்றைக்கு எங்கட சமூகத்துல ஈக்கக்கூடிய அதிகமானவர்கள் இன்றைக்கு சொல்றாங்க அல்லாத உதவி வருதில்லைன்னு, அல்லாத உதவி வருதில்லை, இபாதத்துல ருசி இல்லை, அமல்ல ருசி இல்லைன்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க.
எங்கட வியாபாரம், எங்கட தொழில ஹலாலான்னு பார்க்கணும். எங்கட வியாபாரத்துல என்ன கலப்படுதுன்னு பார்க்கணும். நாங்க அங்க செய்யக்கூடிய பொறுப்பை சரியாக நிறைவேற்றுவோமான்னு பார்க்கணும். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, இன்றைக்கு பாரி ஒரு வீழ்ச்சியில இருக்கே எங்கட சமூகம் தான் மஸ்ஜிதுல அமலுடைய இபாதத்துடைய லைன்ல மிகவும் குறைவு, மிகவும் குறைவு. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்கிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். இந்த சங்கையான ரப்ப விட்டு மறக்கடிக்கப்பட்ட வஸ்தி எது என்று கேட்கிறான். உம்மா வாப்பா இருக்கிறாங்க, ஏதாவது புள்ள ஒரு தவறை செஞ்சு கொண்டு போறேன்டா, உம்மா கேப்பா, வாப்பா கேப்பா, வாப்பா நான் உனக்கு என்ன வாப்பா அநியாயம் செஞ்சேன், நான் உனக்கு என்ன தவறு செஞ்சிட்டேன், நீ ஏன் என் பேச்சை கேட்காம இருக்கிறாய், நீ ஏன் என் சொல்வளம் இல்லாம இருக்கிறாய், எனக்கு கட்டுப்படுறாய் இல்ல, நான் உனக்கு என்ன செஞ்சேன்? அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆனுடைய வார்த்தை, யா ஐயுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். இந்த சங்கையான ரப்ப விட்டு மறக்கடிக்கப்பட்ட வஸ்து எதுன்னு கேட்கிறான். அல்லாஹ் இன்னும் ஒரு ஆயத்துல சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிக லகனூத். மனிதர் நன்றி கெட்ட தனத்துல இருக்கிறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, மனிதன் இன்றைக்கு நன்றி கெட்டத்தனமாக ஏன் தெரியுமா இருக்கிறான்? ஏன் தெரியுமா இருக்கிறான்? அல்லாஹ் அழகாக ரெண்டு கண்ணை கொடுத்திருக்கிறான், ரெண்டு கைய, ரெண்டு காலை, அதே போல நாவை எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த நிஅமத்துகளை நாங்க விளங்குறோம் இல்லை, இது பாக்கியமாக கருதுறோம் இல்லை, இதனுடைய பெருமதியை விளங்கி கொண்டாமைக்கிறோம், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தாம இருக்கிறோம். மிக முக்கியம் என்னடா, எங்கட ரப்ப சந்தோஷப்படுத்தணும். எங்கட ரப்ப இபாதத்துகளின் மூலமாக. இன்றைக்கு எங்கட சமூகத்துல பாரிய வீழ்ச்சி என்ன தெரியுமா? அல்லாத உதவி வராத காரணம் என்ன தெரியுமா? துனியா துனியா துனியாண்டு எல்லாரும் மூழ்கி யார்கிட்ட கேட்டாலும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? பிஸி. அந்த பிஸி எங்க தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியா. எல்லா டைலும் ஆஜியார் எப்படி பிஸி ஆஜியார் தெரியாதா தெரியாதா? அவர்கிட்ட கேட்டா பிஸி, வாங்க சொன்ன அசர் சொல்றீங்களா ஐயாட்ட இதுல கெசியர்ல இருந்து எப்படி டைம் போனான்னு தெரியா. இஸ்ராயல் வந்துட்டு அவங்களோட பிஸி உங்களுக்கு விளங்கும். அவர்கிட்ட சொல்லணும், நீங்க கொஞ்சம் இருங்க, லாட்சிக்கு மைல் தாள் புரிஞ்சு கொண்டிருக்கி, ஐயாயிரம் தாள் புரிஞ்சு கொண்டிருக்கி, பிஸியான நேரம், நீங்க கொஞ்சம் பின்னுக்காவுங்களே. குர்ஆன் பேசுது, ரப்பு பேசுறான், வந்துட்டா யாருக்கு அவகாசம் கொடுக்கப்படாது. இந்த பிஸின்னு சொல்லக்கூடிய இதனுடைய விஷயத்தை நாங்க எப்ப தெரியுமா பார்ப்போம்? அல்லாஹ் சக்கராத்துல வச்சு பிடிப்பான், சக்கராத்துல பிடிப்பான் மனிதனை. ரப்பனா அப்சர்னா வஸமிஅனா. அல்லாஹ் கிட்ட செல்றோம்டா. அல்லாஹ் கிட்ட அப்ப பிஸின்ற வார்த்தை இவர் வராது, இப்பதான் இவர் பேசுவாரு. ரப்பனா அல்லாஹ் கிட்ட, ஏண்ட ரப்பே, எப்படி இவ்வளோ காலமும் சல்லியே செக்கே கடையே என்ற ஊடு என்ற பென்ஸ் என்ற கேடிஎச் என்ற ஐபோன் இப்ப எல்லாம் மறந்துட்டாரு. ரப்பனா அப்சர்னா, ரப்புட்ட சொல்றாரு, இப்ப எல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் கேட்டுட்டேன், கொஞ்சம் ஒரு எக்ஸ்கியூஸ் அவகாசம் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை, ரப்பு பேசக்கூடிய வார்த்தை. மனிதன் அவகாசத்தை கேட்பலாம், ரப்பு சொல்றான் நான் கொடுக்க மாட்டேன். அதற்கு பின்னால் எங்கட பணம் இருந்து, எங்கட சொத்து இருந்து, வாகனம் இருந்து என்ன பெருமதி எங்களுக்கு கிடைக்கும்? அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, ரொம்ப சந்தோஷப்படுத்த நினைச்சுக்கோங்க. மிக முக்கியமானது எங்கட வாழ்க்கையில ஒவ்வொரு பொறுப்புகளையும் நாங்க விளங்கணும். இன்றைக்கு எங்கட பொறுப்பு சரியாக விளங்காத காரணத்தால தான் இன்றைக்கு ஏராளமான வாலிபர்கள், சிறியவர்கள் ஜும்மாவுடைய நேரத்துல பாதைகள்லையும் திருவில்லையிலும் அதே மாதிரி வீட்டுகளையும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. வாப்பதீன சரியா படிச்சு வாப்பதீன சரியாக விளங்கி புள்ளைய கையோட புடிச்சு கொண்டு வரணும் மஸ்ஜிதுக்கு. வாப்பா ஜும்மா, நான் நீ ஹஜ்ஜி பெருநாளைக்கு ஆடு மாடு தான் குர்பான் கொடுக்கலையா, ஜும்மாக்கு நேரத்தோட போனா ஒட்டகம் கொடுக்கலும். எங்கட நாட்டுல ஒட்டகமாயிருக்கி, ஒட்டகம் உத்தரவு கொடுத்து கொள்ளையிலுமா, ரெண்டு ஒட்டகம் கொடுக்கறனா சொல்லுவாரு, ஒரு திருவிலையாவது எடுத்துக்கொள்ளையிலும். அல்லாஹ் ஹதீஸுடைய கருத்து, ஜும்மாவுடைய தினத்துல ஆரம்பமாக வரக்கூடியவர் ஒட்டகம் சதகா கொடுத்த நன்மை கொடுக்கலுமா? சேப்புல பணம் இருந்தா மஸ்ஜிதுல கோப்பை வைக்கப்பட்டிருக்கும், ஜும்மாவுடைய தினத்துல வைக்கப்பட்டிருக்கும். இவர் அவருக்கு தள்ள, அவர் இவருக்கு தள்ள. அப்போ ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறது இதாக்குறது. ஆக கூட இருபது ரூபாத்தால், இல்லாட்டி ஐம்பது ரூபாத்தால், இல்லாட்டி கொயின்ஸ் தான் புலும். இதே நாங்க எங்கட சாக்குல இருக்கிற பெரிய தாள் எடுத்து போடுறதுக்கு விருப்பம் இல்லை. எப்படி நாங்க குர்பான் ஒட்டகத்தை கொடுப்போம்? இவ்வளவு சல்லி வாங்கி எப்படி கொடுப்போம்? அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு ஆரம்பமாக மஸ்ஜிதுக்கு வராரோ ஜும்மாவுடைய தினத்துல ஒரு ஒட்டகம் கொடுத்த நன்மை கிடைக்கும். இது யாரை தெரியுமா பழக்கணும்? எங்கட புள்ளைய பழக்கணும், எங்கட புள்ளைய பழக்கணும். நானாவும் நோனாவும் சேர்ந்து தான் பழக்கணும். நானா மட்டும் சேர்ந்து நோனா வீட்டுல டிராமாலையும் யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் அங்க டிராமா நடிச்சு கொண்டிருந்தா புள்ள சீரழிஞ்சு கொண்டிருக்கும். எங்கட பிள்ளைகளை சீர்கெட்ட நிலைமையில பிள்ளைகள் இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, மிக கவலையான நிலைமை தான் இன்றைக்கு ஏராளமாக எங்கட மஸ்ஜிதுகள்ல பார்த்தா பெரிய அளவுல கட்டப்பட்டிருக்கு, பெரிய அளவுல கட்டப்பட்டிருக்கு. ஊர்வாசிகளும் இருக்கிறாங்க. எங்கட எங்கட ஊர்ல பக்கத்துல பெரிய அளவு தூரம் இல்ல, ஆனா கடையில பஜார்ல வியாபாரம் செய்யக்கூடியவங்க நேரம் காலத்தோட கடைகளை மூடிட்டு மஸ்ஜிதுக்காக அதிகமான ஊர்கள்ல வார. ஆனா பக்கத்து பக்கத்து வீடுகள் கட்டப்பட்டிருக்கும், பக்கத்து மஸ்ஜிதுல அருகாமையில இருக்கும், நடந்து பார்த்தா நடந்துட்டாலும் வந்துரேலும் மஸ்ஜித் மிக சமீபத்துல இருக்கிறவங்க கடைசி நேரம் தான் வார. ஃபைனல் மெச்சில கடைசி ஓவர் ஃபைனல் ஃபைனல் கடைசா வெச்சுறதுக்கு ஃபைனல் மெச் ஒன்று நடக்குமே, அதுல ஃபைனல் விளையாடுற மாதிரி எங்கடவங்களும் கடைசா வாரத்துக்கு. ஹதீசுடைய கருத்து இவர் எப்படின்னா, இமாம் மிம்பர்ல ஏறப்பட்டா மலக்குமார்கள் ஏடுகளை மூடிட்டு வந்துருவாங்க. இமாம் ஏறின உடனே வந்துட்டா இவருக்கு எந்த குர்பான் கொடுத்த நன்மையும் கிடைக்காது, ஏ ஏட்ட மூடியாச்சு. அதனால எங்களோட பிள்ளைகளை மிக முக்கியமாக நாங்க மனசுல வச்சுக்கொள்ளணும், எங்களோட உள்ளத்துல வச்சுக்கொள்ளணும். ஏண்ட குடும்பத்துடைய ஏண்ட ஊருடைய வளர்ச்சியை தெரியுமா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்றைக்கு வளரக்கூடிய எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் தான். இன்றைக்கு பார்த்தா ஏராளமான பிள்ளைகள், ஏராளமான வாலிபர்கள் போன்லையும் பாவத்திலையும் போதை வஸ்துக்களையும் தான் எடிட் ஆகி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு சும்மா யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எங்களுக்கு எங்கட ஊர்ல ஒரு மஸ்ஜிதை கட்டப்பட்டு ஜும்மா தொழுகை நடத்தேலுமான ஒரு அமைப்புக்கு வந்திருந்தா நாங்க எவ்வளவு நேரத்தோட மஸ்ஜிதுக்கு வந்து எங்கட ஜும்மாவுடைய தினம் நாங்க சந்தோஷப்படுறோம். ஒரு ஹதீஸ வச்சு ஏழைகளுக்கு பெருநாள் என்பதாக வந்திருக்கி ஜும்மாவுடைய தினத்துல பெருநாள் தானே அப்படின்னு மனிதன் தான் சந்தோஷப்படுறான் பெருநாளுடைய தினம். வியாழக்கிழமையுடைய அசருடைய அதானுக்கு பின்னாலே இருந்து வெள்ளிக்கிழமையுடைய அசர் மகரிபுடைய அதான் வரைக்கும் கடலிலே இருக்கக்கூடிய மீன்களும் பறவைகளும் பூச்சிக்களும் புழுக்களும் அத்துணையும் பயந்து கொண்டிருக்கிறது. ஹதீஸ் பேசுது, அல்லாஹ் கியாமத்தை உருவாக்குவான் வெள்ளிக்கிழமையில் தான். அந்த நாளிலே கடல்ல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மீன்கள் இஸ்திக்ஃபாரோட, பறவைகள் இஸ்திக்ஃபார், ஊர்வனங்கள் இஸ்திக்ஃபார், பூச்சி புழுக்கள் இஸ்திக்ஃபாரோட பயந்து பயந்து அந்த நாட்களை கழிச்சு கொண்டிருக்குமாம். பயந்து பயந்து கழிச்சு கொண்டிருக்குமாம் கியாமத்துடைய நாள் வந்துருமோண்டு. இன்றைக்கு நாங்க வெள்ளிக்கிழமை ஆயினா பிரியாணி போடுறதா, ஃப்ரைட் ரைஸ் போடுறதா, என்ன சாப்பாடு, பெருநாள் நாள் தானே இன்றைக்கு சொல்லி ஆயிருப்போம், மெச் போறோண்டா உட்கார்ந்து பார்ப்போம், இல்லாட்டி ஏதோ ஒன்று நடக்கும், அதை பார்த்து கொண்டு சந்தோஷம். மனிதர்களை தவிர மற்ற அத்துணையும் பயந்து கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் உலக முடிவை அல்லாஹ் வெள்ளிக்கிழமையிலே வைத்திருக்கிறான். நாங்கள் நினைப்பது போல் இல்லை அது.
அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அல்லாஹ் ஒரு விடயத்தை செய்யணும்னு சொன்னா பெரிய அளவு பிளான் இல்லை. இன்றைக்கு எங்கட நாட்டுல ஒரு தேர்தல் நடக்கிறான்டா எவ்வளோ ஆலோசனை பண்ணி, எவ்வளோ பேசி, எவ்வளோ சொல்லி, எவ்வளோ மக்களை முன்னால பேசி பல மாசங்கள் பிளான் பண்ணித்தான். ரப்பு சொல்றான் எப்படி தெரியுமா? அல்லாட கொதரத்தை விளங்கப்படுத்துறான். அல்லாஹ் குன் என்ற வார்த்தை, அல்லாஹ் அதை நினைத்தால் போதும், சொல்ல தேவையில்லை. தப்சீருடைய உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க அந்த குன் என்ற வார்த்தைக்கு. அல்லாஹ் வாயினால் மூலம் சொல்ல தேவையில்லையாம், அல்லாஹ் நினைத்தால் போதும், அல்லாஹ் முழு உலகத்தையும் அழித்தே விடுவான். இதனால் தான் மிருகங்கள், பறவைகள், மீன்கள் வெள்ளிக்கிழமையான இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டு பயத்தின் மூலமாக இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டே இருக்கும். ஆனா மனிதன் அப்படி இல்லை. ஜும்மாவுடைய தினத்துல கூட கியாமத்தில எது வந்தாலும் பரவாயில்ல, நாங்க தின்றதை தின்றுட்டு குடிக்கிறத குடிச்சிட்டு குளிச்சுட்டு அழகா மிம்பர்ல இருந்து அசர் திறங்கொள்ள நாங்க ஜும்மாக்கு போவோம். ஏன்? நாங்க ஜும்மா முஸ்லீம், சும்மா முஸ்லீம் இல்ல, ஜும்மா முஸ்லீம். ஜும்மாக்கு மாத்திரம் வாரது. இதனால தான் இன்றைக்கு எங்களோட பிள்ளைகளோட எங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்துல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். ஒவ்வொரு வாப்பமாரும் மனசுல கையை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாப்பமாருக்கு ஒரு படிப்பினையான விஷயத்த சொல்றேன், மனசுல கையை வைங்க. இன்றைக்கு நான் நீங்க திருமணம் முடிச்சு குழந்தைகளை பெற்றுட்டு குழந்தைகளை திருமணம் முடிச்சு கொடுத்து வளர்த்தாலும் நாளைக்கு எனக்கு உங்களுக்கு மவுத்தொண்டு இருக்குதானே, இந்த மவுத்துக்கு பின்னால ஏண்ட புள்ள என்ன தொழுகிக்குமா இல்லையான்ற சந்தேகம். நூற்றுக்கு அதிகமாக தொண்ணூறு வீதமாக பார்த்தால் பார்க்கலாம், வாப்பாவுடைய ஜனாசவ புள்ளைகள் தொழிப்பது கிடையாது, புள்ளைகள் தொழிப்பது கிடையாது, குளிப்பாட்டுவது கிடையாது, கஃனிடுவது கிடையாது. பள்ளி அசரத்துக்கும் பள்ளி அசரத்துக்கும் முஅஸ்ஸினுக்கும் கோல் பண்ணி வாங்க ஜனாசா விழுந்திருக்கின்னு சொல்லி வாப்பா எங்களை சின்னத்துல உம்மா எங்களை சின்னத்துல வளர்க்கக்கூடிய நேரத்துல எத்தனை தடவை எங்கட உடுப்புல மலங்களோட நஜீஸ்களோட இது இருக்கு, எங்கட வாப்பா எத்தனை தடவை எங்களை சுத்தம் செஞ்சிருப்பாரு, எத்தனை தடவை எங்களை சுத்தம் செஞ்சிருப்பாரு. எங்கட உடுப்புல ஒரு அழுக்குன்னு சொன்னா, உடம்புல ஒரு அழுக்குன்னு சொன்னா எத்தனை தடவை வாப்பா எங்களை சுத்தம் செஞ்சிருப்பாரு. ஆனா எங்கட வாப்பட மவுத்து, எங்களை வாப்பட கடைசி சக்கராத்துக்கு பின்னால மவுத்துடைய நேரத்துல வாப்பா குளிப்பாற்றத்தை யோசிக்கிறோம். ஏன் தெரியுமா? தெரியான்ற காரணத்தை சொல்றோம். வாப்பா சின்னத்துல எங்களை துப்புரவு பண்ணி குளிப்பாட்டி அழகா வாசங்களை போட்டு அழகான ஆடைகள் அணிவிச்சாரு. ஆனா வாப்பட ஜனாசவ கஃன் செய்யறது ரெண்டாவது விடுங்க, வாப்பட ஜனாசவ குளிப்பாட்டி ஒருவர் அந்த வாப்பாவுடைய ஜனாசவ தொழிக்கிறது, இந்த ரெண்டையும் செஞ்சிட்டா வாப்பா என்ன தெரியுமா, உலகத்துல மிகப்பெரிய சாதனை படைத்து விட்டார். மிகப்பெரிய சாதனை.
பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு மிகப்பெரிய சாதனை எது தெரியுமா? எந்த புள்ள எந்த ஜனாசவ குளிப்பாட்டி எந்த ஜனாசவை என்ற புள்ள தொழுவிக்குது என்று சொன்னா வாப்பா சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுமா? முதலாவது தக்பீர், ரெண்டாவது தக்பீர், மூணாவது தக்பீர்ல துவா. ஒரு பொதுவாக ஒரு மையத்தை கொண்டாந்து வைக்கப்பட்டுட்டா ஜனாசாவுடைய கடமைகளை சொல்லிட்டு கேட்பாங்க, யாராவது பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்களா முன்னால வாங்கண்டு. ஆனா யாரும் வாரது கிடையாது. ஹசரத் தக்பீர் கட்டி எல்லாத்தையும் ஓதிட்டு மூணாவது தக்பீர்ல துவா ஓதிட்டு இருந்துருவாரு. ஆனா மகன் அப்படி இல்லை. ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது தக்பீர்ல வாப்பாக்காக வேண்டி துவா. அவர் தமிழ் அவர் அரபுல பாடமாக்கில்லாட்டியும் அவருடைய கல்பால துவா ஓதுவாரு. யா அல்லாஹ், ஏண்ட வாப்பா முழு அவருடைய வாழ்க்கையும் கஷ்டப்படுத்தி என்னைய வளர்த்து இன்றைக்கு வாப்பா கடைசி நேரம் துனியால இருக்கிறாரு. இந்த வாப்பட பாவத்தை மன்னிச்சிருந்து உள்ளத்தால் நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து விட்டால் வாப்பாவுடைய பாவம் மன்னிக்கப்படும். வாப்பா ஒரு சுவர்க்கவாதி மனிதனாக பார்க்கலாம். மாதா ஐனுன் ராத் வலா உதுனுன் சமிஅத் வலா கத்ர அலா கல்பின் பஸர். எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளத்தாரையும் சிந்திக்க முடியாத சொர்க்கத்தை வாப்பா அந்த ஹதீஸ சரியாக படிச்சிருந்தா, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயா, பொறுப்புகளை விளங்கி சரியாக செஞ்சிருந்தா வாப்பட சக்கராத்துக்கு பின்னால மௌத்துக்கு பின்னால இந்த சொர்க்கத்துடைய எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளத்தையும் சிந்திக்க முடியாத இந்த சொர்க்கத்தை வாப்பா பாப்பாரு. இதுக்குத்தான் பாடி பாடி ஒவ்வொரு ஜும்மாக்கள்லையும் இமாம்கள் சொல்றது, ஜும்மாவுடைய தினம் வந்தா நேரம் காலத்தோட வாங்க வாங்க வாங்கன்னு. இன்றைக்கு எவ்வளோ காலமா இருந்தாலும் எங்கடவங்க அது சொல்லி வேலை இல்லை, ஒரு மாற்றம் இல்லை, திருப்புறது இல்லை. இன்றைக்கு எங்கட டெவலப்ப பாருங்களேன், சும்மா சொல்றேன், நேரம் இடம் கொடுக்கறது இல்லை. சிறிய ஒரு விஷயத்தை யாபகப்படுத்துறேன். இன்றைக்கு ஆரம்ப காலத்துல மண்ணூடு, அதுக்கு பின்னால புளொக்கல்லால கட்டி தகரம், அதுக்கு பின்னால சீட், அதுக்கு பிறகு ஸ்லப் போட்டு கான்கிரீட் போட்டு இப்ப கொஞ்சம் இக்கெல்லாம் சூடு, ஃபேன், ஏசின்னு எல்லாம் டெவலப் ஆயிருக்கு. கையில பாருங்களேன், ட்ரிபிள் ஒன் ஜீரோ அப்படி இப்படி போன்களை வச்சு கொண்டிருந்தது. இன்றைக்கு லொக் பண்றது மூஞ்சால எப்படி திறக்கிறது மூஞ்ச பார்த்துட்டா ரைட், திறக்கிறது எல்லாம் செய்யறது, அந்த அளவு டெவலப் ஆகிருக்கு. லொக் பண்ணி எப்பாரு பார்த்தா போன் திறக்க எல்லாம். ஆனா இபாதத்துல புஷ்ரட்டிங்க மாதிரி புஷ்ரட்டிங்க மாதிரி தராவிக்கு அது இதுக்கு வருவாரு, ஒன்றுமே இல்லை. தக்பீரை கட்டினா எப்படா இவர் ருக்கு போறாரு, சுஜூத் போறாரு, ஜும்மாக்கு வந்தா எப்படா ஜும்மா முடிக்கிறாருன்னு சொல்லுவாங்க, யோசிச்சு கொண்டிருப்பாங்க. ஜும்மா பயான் கேட்டு கேட்டு புளிச்சு போயிட்டு போதுமா போயிட்டு இபாதத்துடைய டேஸ்ட் இல்ல. யாபத்துல அவங்க உள்ளத்துல அமல்ட டேஸ்ட் எப்ப இல்லையோ, எங்கள்கிட்ட ஹராம் நடந்திருக்கு, பாவங்கள் நிறைஞ்சிருக்கு, உள்ளம் பாவத்துல நிறைஞ்சு மூழ்கடிக்கப்பட்டுருச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
இதுதான் எங்கட வாழ்க்கை. இபாதத்துல ருசி இல்லாம பேத்திருச்சு. இதனால எங்கட பாரிய நஷ்டம், எங்கட பிள்ளைகளோட எதிர்காலம் பாரிய இதுல பேத்து கொண்டிருக்கும். அதற்காக மிக முக்கியம் கடைசி சொல்லிக்கொண்டு ஜும்மாவுடைய தினத்தை கண்ணியப்படுத்துங்க. ஏந்திய அளவு நியத்து வச்சுக்கோங்க. எங்கட எங்கட ஊர்கள்ல எங்கட மஸ்ஜிதை நாங்க தான் ஹயாத்தாக்கணும். ஹதீஸ்ல வந்திருக்கு, மஸ்ஜிதுக்கு யாரு வாராங்களோ அவங்க ரஹ்மத் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போறாங்கண்டு. இன்றைக்கு கடைகள்ல எவ்வளவு நேரம் இருக்கேலும், எவ்வளவு நேரம் போனை பார்க்கலும், போன் அவர் கணக்கு ராவைக்கு ராவ் பகல்டு பார்க்காம கண்ணா மூடாம மலப்பாம்பு வாய திறந்த மாதிரி திறந்து பார்த்து கொண்டே இருப்பானுங்கள். எங்க மெச்சையா ஏதோ ஒரு பலாய் முசீபத்தை பார்த்து கொண்டிருப்பானுங்கள். ஆனா மஸ்ஜிதுல வந்து கொஞ்சம் லேட் ஆகினா தான் குழப்பம். தொழுகை லேட்டுனா கொஞ்சம் நேரம் ஏன்னா நல்லா யாப்பம் வச்சுக்கோங்க. எங்களோட பொறுப்புகளை நாங்க அல்லாஹ் விசாரிப்பான், கேட்பான். எங்களோட பிள்ளைகளோட பொறுப்பை கேட்பான், மனைமார்களோட பொறுப்பு அல்லாஹ் கேட்பான். பதில் சொல்லணுமா இருந்தா சரியாக நிறைவேற்ற வேண்டும். இதற்காக வேண்டி நல்லா உள்ளத்துல யாபம் வச்சுக்கோங்க. வரக்கூடிய ஜும்மாக்களை நான் புகாட்டி எனக்கு நேரம் கால ஒரு சங்கடமா இருந்தா ஏண்ட புள்ள முன்சப்புல பெய்திருக்கும், ஏண்ட புள்ள மஸ்ஜிதுல இருக்கும். வாப்ப முன்சப்புல இருந்தா புள்ள ரெண்டாவது பின் சப்புல இருப்பாரு. வாப்ப மஸ்ஜிதுல முன்சப்புல இல்ல, வாப்ப வெளியில மகன் எதுல இருப்பாரு? பார்ல. அடுத்த சமூகம் புள்ளட வாப்ப பார்ல இருந்தா விபச்சார விடுதியில தான் இருப்பாரு மகன். அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களோட சமூகத்தை ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். பொறுப்புகளை பொறுப்பாக விளங்கி அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல நான் நல்லா அனைவரும் தௌஃபீக் செய்வானாக.